ஒரு வயதான மேஸ்திரி நீண்ட காலம் வீடுகளை கட்டிக் கொடுத்தார். ஆனால் இனிமேல் ஓய்வு பெற்று குடும்பத்தோடு நேரம் செலவிட வேண்டும் என நினைத்தார். முதலாளியிடம் சென்று அந்த முடிவைச் சொல்லியதும் அவர் சின்ன சிரிப்புடன், இன்னும் ஒரே ஒரு வீடு கட்டித் தர முடியுமா என்றார். மேஸ்திரி மனதளவில் சம்மதித்தார். ஆனால் அந்த வேலைக்கு முழு மனமும் இல்லை. ஏனோ தானோவென ஒரு வீடு கட்டினார். நான் கட்டப்போகிற கடைசி வீடு. இதை கவனமா கட்டினா எனக்கு என்ன கிடைக்க போகுது என்று அலட்சியமாய் நினைத்தார். வேலை முடிந்ததும் முதலாளி வந்தார். சிரித்தபடி அந்த சாவியை மேஸ்திரிக்கே நீட்டினார். இந்த வீடு உங்களுக்கான என் பரிசு என்றார். அந்த நொடியில்தான் மேஸ்திரி அதிர்ச்சி அடைந்தார். இது எனக்குத்தான் கிடைக்கப் போகும்னு தெரிந்திருந்தால் உயிரை கொடுத்து கட்டியிருப்பேனே என்று வருந்தினார். நம்ம வாழ்க்கையும் இதே மாதிரிதான். நாமே நம்ம வீட்டை கட்டுபவன் போல நம் வாழ்க்கையையும் கட்டுகிறோம். ஒவ்வொரு நாளையும் சிரத்தையுடன் கட்டினால்தான் நாளைய வாழ்வு அழகாக இருக்கும்.